அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி திருமிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கலாமு இப்னி ஆதம அலைஹி லாலஹு. மனிதன் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்களும் அவனுக்கு எதிராகத்தான் இருக்கிறது, அவனுக்கு சாதகமாக இல்லை. நூறு பேச்சு பேசுறாங்க அப்படின்னா சில பேர்கிட்ட வந்து நூறு பேச்சுமே அவர்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. தவறான பேச்சுக்களை தான் அவர்கள் பேசுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னாங்க, இல்லா அம்ரும் பி மஅரூஃபின் அவ் நஹியின் அன் முன்கரின் அவ் திக்ருல்லாஹி. மூன்று பேச்சுக்களை தவிர இந்த மூன்று பேச்சுக்களும் மனிதனுக்கு சாதகமாக இருக்கும், அவனுக்கு பாதகமாக ஆகவே செய்யாது. அந்த மூன்று பேச்சுக்கள் எது? அம்ரும் பில் மஅரூஃப், நல்லதை ஏவுதல், நன்மை செய்ய தூண்டுதல். இரண்டாவது நகியின் அன் முன்கர், தீயதை தடுத்தல், பாவத்தை தடுத்தல். மூன்றாவது திக்ருல்லாஹ், அல்லாவை நினைவு கூறுதல். ஒரு மனிதன் நல்லதை ஏவுகின்றார். ஏழைகளுக்கு உணவை கொடுங்கள், பசித்தோருக்கு உணவை கொடுங்கள், நோயாளிகளை நலம் விசாரியுங்கள், உறவினர்களை சேர்ந்து வாழுங்கள், பாதையில் கிடைக்கின்ற கல் முள் போன்றவற்றை அகற்றிவிடுங்கள். இதுவெல்லாம் நன்மையை ஏவுதல். தீமையை தடுத்தல் அப்படின்னா என்ன? மதுபானம் அருந்தாதீர்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள், வட்டி வாங்காதீர்கள், புறம் பேசாதீர்கள். இப்படி தீமைகள் எல்லாம் ஒருவர் தடுக்கிறார். மூன்றாவது திக்ருல்லா, அல்லாவை திக்ரு செய்கிறார். அல்லாஹ் அல்லாஹ் என்றோ, அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் என்றோ, அர் ரஹீம் அர் ரஹீம் என்றோ அல்லாவை திக்ரு செய்கிறார். இந்த மூன்று வகையான பேச்சுக்களும் அவனுக்கு சாதகமாகத்தான் இருக்குமே தவிர ஒருபோதும் அவனுக்கு பாதகமாக இருக்காது. இந்த மூன்றும் அல்லாத மற்ற பேச்சுக்கள் எல்லாமே மறுமை நாள் ஆகிரத்தில் அவனுக்கு தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய சொற்களாகத்தான் அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். அப்ப நம்ம வாயை திறந்தால் ஒன்று நன்மையை ஏவக்கூடியதற்காக வாயை திறக்க வேண்டும், அல்லது பாவத்தை தடுப்பதற்காக நாம் வாய் திறந்து பேச வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்காக நாம் வாயை துறக்க வேண்டும். அல்லது நன்மையான காரியங்கள், மனைவியிடத்தில் அன்பாக பேசுகின்றோம், குழந்தைகளிடத்திலே அன்பாக பேசுகின்றோம், நண்பர்களிடத்திலே அன்பாக நாம் பேசுகின்றோம். அந்த பேச்சுக்களும் கணக்கெடுக்கப்படுகிறது. அந்த பேச்சுக்களும் நல்ல பேச்சுக்களாக இருக்க வேண்டும் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நல்லதை ஏவி தீயதை தடுத்து அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.